இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான மட்டன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் ரம்ஜான் அன்னைக்கு பிரியாணி போட்டிருந்தேன். அப்போ எல்லார் வீட்லேயுமே பிரியாணி மசாலா இருக்காது அப்படிங்கிறதுக்காக என்னென்ன பொருட்கள்லாம் வச்சு வறுத்துட்டு அதுக்கப்புறம் பொடி பண்ணி நான் செய்யணுன்றதை சொல்லியிருக்கேன். அப்போ கமெண்ட்ஸில் வந்து ஒரு சிலர் என்ன கேட்டிருக்காங்க, அம்மா உங்ககிட்டயே பிரியாணி மசாலா இருக்குல்ல, அதை வந்து போடாமல் எதுக்காக நீங்கள் போடுறீங்க, அப்போ நல்லா இருக்காதா அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸில் கேட்டிருக்காங்க. அப்போது நான் வந்து எல்லாருக்கும் இருக்காதேங்கிறதுக்காக நான் போட்டதை அவங்க தப்பாக எடுத்துக்கிட்டாங்க. அதனால நான் இன்னைக்கு என்ன பண்ண போகிறேன், நம்ம வீட்டு பிரியாணி மசாலா போட்டு இன்னைக்கு வந்து நான் மட்டன் போட்டு பிரியாணி செய்ய போகிறேன். 1 கிலோ அளவுக்கு மட்டன், 3/4 கிலோ அளவுக்கு ஜீரக சம்பா அரிசி வச்சுட்டு ஒரு அருமையான பிரியாணி நம்ம வீட்டு பிரியாணி மசாலா வச்சுட்டு செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
நான் வந்து இன்றைக்கி பாத்திரத்தில் தான் பிரியாணி செய்ய போகிறேன். ஆனால் மட்டனை மட்டும் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து என்னென்னலாம் போட்டு வேக வைக்கிறதுன்றதை சொல்கிறேன். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ 1 கிலோ அளவுக்கு மட்டனை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி வடி வச்சு வடித்து எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயிலே இதை போட்டுடலாம். இப்போ இதுலேயே வந்து என்ன பண்ண போகிறேன், பிரியாணிக்கு வந்து நான் இதில் ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறேன். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அப்போது நமக்கு வந்து நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக இப்போ இந்த மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். இதுலேயே கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்துடலாம். இதில் தான் ஒரு கப் அளவுக்கு பிடிச்சதுன்னா 3/4 கிலோ அரிசி எனக்கு பிடிச்சிருக்கு. 3/4 கிலோ நான் ஏதாவது வாங்கிட்டு வந்தோன்னா இந்த மாதிரி நம்ம அரிசியை வந்து ஒரு பாத்திரத்தில் அளவு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து பிரியாணி செய்யும் போதோ அளவு தண்ணி ஊற்றுறதுக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும். இது 3/4 கிலோ அளவுக்கு நமக்கு வந்து அரிசி பிடிக்குது. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுக்கிறேன்.
இதை மெஷர்மெண்ட்டுக்கு நம்ம அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப ஊற்ற வேண்டாம். மட்டன் கொஞ்சம் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நான் ஊற்றிருக்கேன். நல்லா மட்டன் பாருங்க, நல்லா உருண்டு உருண்டு சூப்பராக வந்திருக்கு. இப்போ என்ன பண்ணலாம், குக்கர் மூடியை மூடிட்டு ஒரு விசில் மட்டும் வைக்கணும். பாருங்க, ஒரே ஒரு விசில் மட்டும் வைக்கட்டும். இப்போ இதை எடுத்து இன்னொரு அடுப்பில் போட்டுடலாம். பிரியாணி பாத்திரத்தில் இது ஒரு விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இது தக்காளி வெங்காயம்லாம் வதக்கிட்டு இருக்கிறதுக்குள்ள மட்டனும் வெந்துடும். டக்குன்னு உங்களுக்கு வந்து பிரியாணி ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம 25 ml அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் 25 ml அளவுக்கு கடலை எண்ணெயும் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணுவோம், தாளிக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அன்னாச்சி மொக்கு எடுத்திருக்கேன், இதை போட்டுக்கலாம். 5 ஏலக்காய் அதையும் போட்டுக்குவோம். கல்பாசி ஒரு சின்ன பீஸ் போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு 6 கிராம்பு எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். இதில் இந்த சைஸுக்கு 3 பட்டை, அவ்வளோதான். பாருங்க, பிரியாணி இலை 2 போட்டுக்கலாம். பாருங்க, எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் 3-3 பெரிய வெங்காயம். இந்த தேங்காய் எண்ணெய் எதுக்காக ஊற்றிருக்கேன் அப்படின்னா, தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யும்போது தேங்காய் பால் ஊற்றி செஞ்ச மாதிரி டேஸ்ட் வந்து ஜம்முன்னு இருக்கும். அதுக்காக நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து பிடிக்கல அப்படின்னா நெய் கொஞ்சம் கூடுதலாகவும் கடலெண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவும் சேர்த்துக்குங்க தேங்காய் எண்ணெய்க்கு பதில். பாருங்க, இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும் அப்படின்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. கொஞ்சமாக புதினா இலை மட்டும் போட்டுடலாம். இதில் இந்த வெங்காயத்தோடையே சேர்ந்து நல்லா வதங்கட்டும். பாருங்க, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு பிரியாணி மசாலா வச்சு தான் நான் பிரியாணி செய்ய போகிறேன். இதில் வந்து வெஜ் பிரியாணியும் செய்யலாம், மட்டன், சிக்கன், ப்ரான் பிரியாணி எல்லாமே, முட்டை பிரியாணி, இல்லைன்னா எம்டி பிரியாணி எல்லாமே செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஒரு பொடி இருந்தால் போதும், நீங்கள் வேறு எந்த பொடியுமே சேர்க்க வேண்டாம். இதில் வந்து காரம் மட்டும் இருக்காது. காரத்துக்கு தான் நம்ம வந்து ரெட் சில்லி பவுடரும் கலருக்கு வந்து காஷ்மீரி சில்லியும் சேர்க்க போகிறோம். இப்போ இந்த ஸ்பூன்லேயே 6 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம். அதாவது 100 கிராம் அளவுக்கு பூண்டும் 75 கிராம் அளவுக்கு இஞ்சியும் எடுத்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், தண்ணி ஊற்றாமல். இப்போ அதுலேருந்து 6 ஸ்பூன் எடுத்துக்கலாம். 1 2 3 4 5.
பாருங்க, நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த வதங்கிட்டு இருக்கும் போதே என்ன பண்ணலாம், இது மட்டன் பிரியாணின்றதுனால இந்த பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இதுவே நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். பாருங்க, அதே ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது கலருக்காக, காரம் கிடையாது, கலருக்காக. அப்புறம் ரெட் சில்லி பவுடர், இது நம்ம வீட்டு ரெட் சில்லி பவுடர் நல்லா காரமாக சூப்பராக இருக்கும். இது 1.25 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ணுவோம், இதில் வந்து 4 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை நல்லா ஒரு கை அளவுக்கு நல்லா நிறைய எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்படியே போட்டுடலாம். புதினா இலையும் போட்டுடலாம். இப்போ நம்ம அரிசி அந்த மட்டன்லாம் போட போகிறோம், அதனால் மீதி இருக்கிறத நம்ம ஃபைனலாக போட வச்சுக்கலாம். இப்படி இருக்கணும். இப்படி இருந்ததுன்னா பிரியாணி செய்யும் போது நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்க, மட்டன் வந்து வெந்துருச்சான்னு பார்ப்போம். ஒரே விசில் தான் வச்சேன். பாருங்கள், இதெல்லாம் வதக்கிறதுக்குள்ளேயே நல்லா எல்லாம் கேட்பீங்க, என்னம்மா ஒரு விசிலில் வெந்துருச்சா வெந்துருமா அப்படின்னு. சூடாக இருக்கிறதுனால எனக்கு வந்து நல்லா பிச்சு எடுத்துடலாம். அந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப இருந்ததுன்னா அப்புறம் பிரியாணியில் இந்த இதெல்லாம் சேர்த்து வேகும் போது நமக்கு வந்து மட்டன் இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். அதனால ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கணும். இந்த கறியெல்லாம் எடுத்து இதில் போட்டுடலாம். இப்போ வந்து குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு டம்ளருக்கு ஜீரக சம்பாவுக்கு 1.5 ஊற்றணும். அதே தம் போட்டு செய்யும் போது 1க்கு 1.75 ஊற்றணும். பாருங்கள், வெந்த தண்ணி எல்லாம் சேர்த்து இதில் ஊற்ற போகிறேன். இப்போ ஒரு எலுமிச்சம்பழத்தை சாறு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் ஊற்றிடலாம். அப்போ மட்டன் இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ தட்டை மூடி வச்சிடலாம். நல்லா ஒலை கொதிக்கிற மாதிரி கொதிச்சாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிக்கணும்.
இப்போது இதில் 3/4 கிலோ அளவுக்கு ஜீரக சம்பா அரிசிங்கிறதுனால நல்லா ஊற வச்சுட்டேன். இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சேன். நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதில் போட்டுக்கலாம். மறுபடியும் தட்டை மூடி வச்சிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் 10 நிமிஷம் ஆச்சு. வெந்திருக்கு, முக்கால் பதம் அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுவோம், மீதி இருக்க கொத்தமல்லி, புதினா, 3 பச்சை மிளகா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுருங்க. ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா ஒரு கலர் கலந்து விட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு சின்ன அடுப்பில் தூக்கி போட்டுடலாம். நல்லா ஸ்லோவாக வச்சு இன்னொரு 10 நிமிஷம் ஓப்பன் பண்ணாமல் அப்படியே விட்டுருங்க. 10 நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா ஜும்முன்னு சூப்பராக பிரியாணி நல்லா அட்டகாசமாக வந்துருச்சு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்குவோம். இனிமேல் தம் பிரியாணி தெரியாதுன்னு யாரும் சொல்லவே வேண்டாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அடியும் பிடிக்காது, ஒன்றோட ஒன்று மட்டன் ஒட்டாது, நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது நம்ம வீட்டு பிரியாணி மசாலா வச்சு செஞ்சுருக்கோம். அதே வந்து எப்படி அரைக்கணுங்கிறதையும் நான் ஒரு வாட்டி ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. Thank you.